2026 அந்த இலக்கை நாம் கண்டிப்பாக தளபதியை அமர வைக்க வேண்டும். அதற்கு நாம் உழைக்க வேண்டும். மக்களோட மக்களாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் மக்களுக்கு சேவை செய்வதை நாம் ஒரு காலமும் நிறுத்தக்கூடாது. ஏனென்று சொன்னால் நம்மளுடைய தோழர்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் 10 பேர் 20 பேர் இருக்கிறார்கள். எல்லோர் வீட்டிலையும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே தளபதி தான் நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் 22ஆம் தேதி கொடியேற்றினார். அரை மணி நேரத்தில் உலகம் ஃபுல்லா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி, இதுதான் தளபதியுடைய கொடி என்று வீர நடை போட்டு நம்மளுடைய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்மளுடைய தோழர்கள், தொண்டர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கோஷம் கொடுக்கிறது, தளபதின்னு சொல்றது, இதெல்லாம் பெரியதல்ல. உண்மையாக உழைக்க வேண்டும், உண்மையாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்களுடைய ஓட்டு, ஒவ்வொரு ஓட்டும் தமிழக வெற்றி கழகத்தின் ஓட்டாக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள், தளபதி அவர்கள் அந்த முதல்வர் சீட்டில் அமர்ந்தால் நாம் எல்லோரும் முதல்வர் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லாவற்றையும் தளபதிக்கு எதுவும் தேவையில்லை. மக்களுக்கு, நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு, ஒன்றியம், நகரம், தோழர்களுக்கு நாம் ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து நம் தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பு, நாம் எல்லோரும் அந்த உழைப்பை நல்ல விஷயத்துக்கு அவருடைய உழைப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் மிக விரைவில் மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு நீங்கள் திரளான நீங்கள் நாகப்பட்டினத்திலிருந்து வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நகரம், ஒன்றியம், கிளை எல்லோரும் இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி தோழர்கள் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்படி 30 வருஷமா நம்ம எதுவும் செய்யாம இல்ல, 30 வருடமாக நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு இருக்கிற, சொந்த பணத்தில் வழங்கிக் கொண்டிருக்கிற கட்சி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும். தளபதி அவர்களை 2026இல் அவரை அமர வேண்டும் என்று கூறிக்கொண்டு நீங்கள் எல்லோரும் மீண்டும் ஒரு முறை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் அவர்களை நீங்கள் உழைக்க வேண்டும். உண்மையாக மக்களோடு மக்களாக நாம் இருந்து உழைத்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை நீங்கள் ஜெகஜோதியாக எல்லா இடத்திலும் பறக்க விட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.